இப்ப தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு விஷயம் ரொம்ப சூடா போய்கிட்டு இருக்கு. முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி திமுக அரசுக்கு எதிராக வச்சிருக்கிற குற்றச்சாட்டுகள் தான் அது. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, திமுக அரசு தமிழ்நாட்டை கடன் வாங்குற மாநிலமா மாத்திருச்சு, இப்ப வாங்குற கடனை எல்லாம் நாளைக்கு நம்ம பிள்ளைங்க பேர பிள்ளைங்க தான் சுமக்க போறாங்கன்னு சொல்றாரு. அதோட நிக்கல, நிதி நிலைமையை சரி செய்ய நிபுணர் குழு அமைச்சோம்னு திமுக சொல்றாங்க. ஆனா கடன் மட்டும் நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே போகுது. அப்ப நிதி மேலாண்மை பற்றி திமுக பேசுறதுக்கே தகுதி இல்லைன்னு கடுமையா தாக்குறாரு. அதுக்கு மேல ஒரு ஸ்டெப் போய் திமுக கொள்கைகளால தமிழ்நாடு கிட்டத்தட்ட திவாலாகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்குன்னு சொல்லி அரசியல் வெப்பத்தை ஏத்துறாரு. ஆனா இங்க ஒரு சின்ன கேள்வி எழுந்தே ஆகணும். திமுக ஆட்சியில மக்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா அதிமுக ஆட்சிக்கு வந்தா 2000 ரூபாய் தருவோம்னு சொல்றது யாரு? திமுக பெண்களுக்கு இலவச பஸ் பயணம் கொடுத்தா அதிமுக ஆட்சிக்கு வந்தா ஆண்களுக்கும் இலவச பஸ்னு வாக்குறுதி தர்றது யாரு? அப்படின்னா இலவசம் கொடுக்கிற விஷயத்துல திமுகவும் அதிமுக போட்டா பட்டி போடுற மாதிரி இல்லையா? ஒரு பக்கம் கடன் சுமை திவாலாகும் நிலைன்னு பேசுறாங்க, இன்னொரு பக்கம் இன்னும் அதிக இலவசம்னு வாக்குறுதி தர்றாங்க.
குலவிளக்கு திட்டத்தின் மூலம் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவித்தொகையாக ரூபாய் 2000 வழங்கப்படும். இத்தொகை குடும்பத் தலைவரின் வங்கி கணக்கில் செலுத்தப்படும். வாக்குறுதி எண் 2, ஆண்களுக்கும் மகளிருக்கும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம்.
இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து தமிழ்நாட்டை எங்க கொண்டு போய் விடுமோன்னு மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சூழ்நிலையில தான் சிவகாசியில தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசுவை செய்தியாளர்கள் சந்திச்சாங்க. எடப்பாடி பழனிசாமி இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் சொல்றாரே, இதுக்கு என்ன பதில்னு கேட்டாங்க. பொதுவா எந்த கேள்விக்கும் பொறுமையா நிதானமா விளக்கம் கொடுக்கிற அமைச்சர் தங்கம் தென்னரசு இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லாம செய்தியாளர்களை தவிர்த்து கிளம்பி போயிட்டாரு. இதுதான் இப்ப அரசியல் வட்டாரத்துல ஏன் இந்த கேள்வியை தவிர்த்தார், பதில் சொல்ல முடியாத நிலைமையா அப்படின்னு பல கேள்விகளை கிளப்பி விட்டுருக்கு. இந்த கடன் அரசியல், இலவச அரசியல், மாறி மாறி குற்றச்சாட்டு, அப்புறம் பதிலடி, இதெல்லாம் 2026 தேர்தலுக்குள்ள எங்க போய் நிக்க போகுதோ?
நான் சொல்றதெல்லாம் சொல்லியாச்சு.
அதிமுக தேர்தல் அறிக்கையில 2000 ரூபா அறிவிச்சிருக்காங்க.
2000 ரூபா நிதி மேலாண்மையை சரியா கையாளல அப்படின்னு சொல்லி நேற்று எடப்பாடி பழனிசாமி.
உங்களுக்கு என்ன தோணுது? தமிழ்நாட்டோட நிதி நிலைமை உண்மையிலேயே அபாயத்துல இருக்கா, இல்ல இது வழக்கமான அரசியல் குற்றச்சாட்டா? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.